அனுதினமும் வேதத்தை நேசிப்போம். இன்றைய தலைப்பு வேதம். வசனம்: அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விரும்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் 119:72. பொன் வெள்ளி நம்ம கஷ்ட நேரத்தில் உதவும், ஆனால் எல்லா நேரத்துலையும் கிடையாது. வேதம் எப்படி இந்த பொன் வெள்ளியை காட்டிலும் பெருசுன்னா, சந்தோஷத்தை சமாதானத்தை இந்த பொன் வெள்ளி தராது. நம்மளுக்கு எல்லா நேரத்துலையும் இந்த வேதம் நம்மோடு கூட பேசும். நாம் அதை படிக்க படிக்க தேவன் அந்த வார்த்தைகள் மூலயமா நம்மோடு கூட பேசுவார். இந்த உலகம் கொடுக்காத சமாதானத்தை இந்த வேதத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் அங்கே சொல்கிறேன், பொன் வெள்ளியை பார்க்கிலும் இந்த வேதத்தில் அநேக நம்மளுக்கு சந்தோஷம், சமாதானம், நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் ஆறுதலான வார்த்தைகள், நம்ம கேட்குற எல்லாத்துக்கும் பதிலும் அந்த வேதத்தில் இருக்குது. நாம் அதை வாசிப்போமா? ஆமென்.